இல்லத்தரசியும் ஐந்து குழந்தைகளின் தாயுமான யோசேஃபா யோலாந்தா 1960 ஏப்ரல் 10 அன்று ஈக்வடோரில் பிறந்தார். 2002 ஏப்ரல் 24 அன்று யோலந்தாவுக்கு காய்ச்சல், எலும்பு வலி மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகள் தென்பட்டன. மருத்துவர் அதை டெங்கு என கூறினார். மே மாதம் 3ஆம் நாள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவர் ஆபத்தான மலேரியாவால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று கண்டறியப்பட்டது. சில மணி நேரங்களுக்குள் நிலைமை மோசமாக மருத்துவர்கள் இன்னும் சில நாட்களே அவர் உயிரோடு இருப்பார் என்று அறிவித்தனர். மே 8 அன்று கணவர் மற்றும் உறவினர்கள் அனுமதி கேட்டு யோலண்டாவை வீட்டுக்கு அழைத்துச் சென்றனர். உற்றார் உறவினர்கள் வந்து சென்றனர். இறுதி சடங்குக்கான ஏற்பாடுகளை சிந்திக்க தொடங்கினர். இறுதி நாட்கள் நெருங்கிய நிலையில் சட்டத்தின்படி நடந்த தங்கள் திருமணத்தை கத்தோலிக்க திருமண முறையில் நடத்தி சீர்படுத்த யோலந்தா விரும்பினார். அந்த நேரத்தில் வீடு சந்திக்க வந்த அருட்தந்தை எட்கர் இவான் குடும்பத்தின் துயரையும் யோலண்டாவின் சிறு குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றியும் அக்கறையோடு சிந்தித்தார். மே 9 அன்று எளிய திருமணச் சடங்கு நடத்தப்பட்டது. அதன் பின் எட்கர் மரிய த்ரொங்காத்தியின் உருவப்படத்தை தந்து த்ரொங்காத்தியின் பரிந்துரையில் குணப்படுத்த வேண்டி நம்பிக்கையுடன் ஜெபிக்கச் சொன்னார். அனைவரும் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் ஜெபித்தனர். மே 9 முழுவதும் யோலாண்டா சுய நினைவற்ற கோமா நிலையில் இருந்தார். ஆனால் மே 10 அதிகாலை அவரது உடலில் சிறு அசைவுகள் தென்பட்டன. ஜெபித்தவர்கள் அனைவரும் அதிசயித்தனர். மெதுவாக யோலண்டா விழித்தார். உயிர் மூச்சு சீராக தொடங்கின. தொடர்ந்து பலரும் ஜெபத்தில் இணைந்தனர். இரவு நேரங்களிலும் நாள் முழுவதும் ஜெபம் நடந்தது. யோலண்டாவின் இளைய மகளும் இந்த ஜெபத்தை வழி நடத்தினார். சில நாட்களில் யோலண்டா பேசவும் நடக்கவும் சிரிக்கவும் தொடங்கினார். ஒரு மாதத்திற்குள் முழுமையாக குணமடைந்தார். அவர் மீண்டும் குடும்பத்துடன் அன்பாக வாழத் தொடங்கினார். அனைவரும் இது இறைவனின் மகத்துவம் என்று கொண்டாடினர். சில வாரங்கள் கழித்து அருட்தந்தை எட்கர் ஒரு ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்ற சென்றபொழுது ஒரு பெண் அவரிடம் வந்து, சில வாரங்களுக்கு முன்பு இறப்பின் விளிம்பில் இருந்த நோயாளியை நினைவிருக்கிறதா என்று கேட்டு, இதோ அவர் இப்போது குணமடைந்திருக்கிறார் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அருட்தந்தை எட்கர் யோலண்டாவை அடையாளம் காணவே முடியவில்லை. ஏனெனில் அவர் முற்றிலும் ஆரோக்கியமாக இருந்தார். யோலண்டாவின் கணவர் சாட்சியாக சொன்னது, இது ஒரு மகத்தான புதுமை. நான் தினமும் த்ரொங்காத்தியிடம் ஜெபிக்கின்றேன். முன்பு நான் ஒரு நல்ல மனிதன் அல்ல. ஆனால் இந்த அனுபவத்திற்கு பிறகு என் வாழ்க்கை மாறிவிட்டது. இப்போது எங்கு சென்றாலும் அம்மா த்ரொங்காத்தியுடன் இருப்பதை உணர்கிறேன் என்றார்.
அதே போல ஒரு செவிலியர் சொன்னது, முன்பு இந்த ஊர் மக்கள் கத்தோலிக்க திருமணத்தை பெரிதாக மதிக்கவில்லை. ஆனால் இந்த புதுமைக்கு பிறகு அனைவரும் இறைவன் விருப்பப்படி திருமணத்தை நடத்துகிறார்கள். மற்ற குடும்பங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்கிறார்கள் என்றார். அன்பு இளைஞர்களே, இயற்கைக்கு அப்பாற்பட்டு நடப்பவை மட்டும் புதுமைகள் அல்ல. சுய விமர்சனம் செய்யும் ஒவ்வொரு மனிதனும், சமாதானத்தில் தழைக்கும் ஒவ்வொரு குடும்பமும், சமத்துவத்தில் வளரும் ஒவ்வொரு சமூகமும் புதுமைகளே.